கனடாவின் ரொரன்ரோவில் இளம் தலைமுறையினர் அழுத்தங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னைய தலைமுறையினரை விடவும் தற்போதைய இளம் தலைமுறையினர் பெரும் மன உளைச்சலை எதிர்நோக்குவதாகவும் நிதி ரீதியான பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வீட்டு வாடகை, அடகு கடன் போன்ற பல்வேறு பிரச்சினைகளினால் வாரத்தில் 3 நாட்கள் வரையில் தனிமையினை அல்லது மன உளைச்சலை இவர்கள் எதிர்நோக்குகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் அண்மையில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. டொரண்டோ ஃபவுண்டேஷன் சேரிட்டி என்ற அறக்கட்டளை அமைப்பு இந்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக 20 வயதையுடைய இளம் தலைமுறையினர் தனிமையினை உணர்வதாகவும் உணவு பாதுகாப்பின்மையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் உள ரீதியான பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் ஏனைய வயதுகளை உடையவர்கள் எதிர்நோக்கும் அழுத்தங்களை விட இந்த இளம் தலைமுறையினர் கூடுதல் அழுத்தங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த இளம் தலைமுறை அதிக அளவு நிதி நெருக்கடியினை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவைச் சேர்ந்த 18 முதல் 29 வயது வரையிலானவர்கள் 45 வீதமானவர்களது உள சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்று காரணமாக 18 முதல் 30 வயது வரையிலான டொரண்டோ பிரஜைகள் கூடுதல் பாதிப்பினை எதிர்நோக்கியுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.